ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் இருநூற்றி முப்பத்தி மூன்று, போதனை நாள் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. அக்கினி கட்டுப்பட்டால் அற்பமும் சுடமாட்டாது. அதுபோல ஜடப்பொருளில் சித்தும் ஆனந்தமும் தோன்றுவதில்லை. உயிரினங்களில் சித்து, அறிவு, உணர்ச்சி, இன்பம் சற்று மறைபட்டு தோன்றுகின்றது. அறியாமையால் வேதம், குரு முதலியவைகளால் அறியாமை நீங்க பெற்றால் உலகம் தனிப்பொருளாக தோன்றாமல் சச்சிதானந்தமாகவே அனுபவப்படும். ஒருவன் தான் கட்டுண்டவன் என்று நினைக்கும் அறியாமையை அகங்காரியில் கண்டு பழகி வந்தால் அந்த கட்டு நீங்க பெற்று யதார்த்த சொரூபமாக சச்சிதானந்த வடிவனாகி முதிர்ச்சியில் திடமடைந்து எல்லாம் நானே, பிரம்மமே உண்மை, உலகம் மித்தை, தோற்ற மாத்திரமே என்று அனுபவிக்கிறான். கட்டுண்ட நிலை முதல் விடுதலை வரை அகங்காரிக்கே பிராரப்தமே. நான் அந்த அகங்காரியின் சாட்சியே என்று கண்டு வந்து நாம ரூபமாக தோன்றும் உலகு மித்தை என்று சச்சிதானந்த சொரூபமே உள்ளது என்றும் அனுபூதி அடைவோம். இந்த அனுபூதி எப்பவும் உள்ளதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.